மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தை பற்றி தினம் தினம் உங்களோடு அதை பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். சிவபெருமான் பார்வதியோடு திருமணம் நிறைவடைந்து கைலாயத்தில் ஏகாந்தமாக இருந்தார்கள். இங்கே தேவர்களுக்குத்தான் வருத்தம், என்று நமக்காக குமரக்கடவுளை இறைவன் தருவான் என்று இவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்ப பிரம்மாவிடம் சென்று மறுபடியும் நாம் இறைவனை நாடலாமா என்று கேட்கும் பொழுது பிரம்மதேவனும் எல்லோரும் நாட வேண்டாம், யாராவது ஒரு தூதனை அனுப்பலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுதே அனைவருக்கும் பயம் வந்து விட்டது. ஏனென்றால் இதற்கு முன் பிரம்மன் அனுப்பின தூதன் அல்லவா அந்த காமன், அவனை இறைவன் தகனம் செய்த வரலாறு தெரிந்ததால் அனைவரும் பயத்தோடு இருந்தார்கள். பிரம்மதேவன் தியாகத்தின் மேன்மையை உணர்த்தி வாயுதேவனை இந்த முறை தேர்வு செய்தார். இந்த ஒரு சரித்திரத்தின் அந்த ஒரு அழகான விளக்கங்களை தெரிந்து கொள்ளும் சமயத்தில்தான் நாம் திருமாலின் ஒரு கதையை பற்றி நாம் கேட்டுக்கொண்டு இருந்தோம். தெலுங்கு கவிஞர் போத்தன்னா என்பவர் கஜேந்திர மோட்சத்தை பற்றி அழகாக அவருடைய புலமையை கொண்டு பாடினார். அப்பொழுது கஜேந்திரன் அந்த முதலையின் அந்த கடி வலியை தாங்காமல் ஆதி மூலமே என்று அழைக்க, அப்பொழுது வைகுண்டத்தில் திருமகளின் மேலாடையை கூட தான் எடுத்துக்கொண்டு வருகின்றோன் என்பதையும் உணராமல் திருமால் தன்னுடைய குழந்தையாக பாவிக்கும் தன்னுடைய பக்தனாம் அந்த கஜேந்திரனை காப்பாற்றுவதற்காக அந்த அம்பிகையின் தாயாரின் மேலாடையோடு வந்து விட்டார் என்பதாக அவர் கவிதை எழுதினார். அதற்கு தான் ஒரு கவிஞர் எதிர்த்தார், இதெல்லாம் அபத்தமாக இருக்கின்றது, கவிநயம் என்றாலும் அதற்கு என்று ஒரு அளவு வேண்டாமா, இப்படியெல்லாம் எங்கேயாவது நடக்குமா என்று கேள்வி கேட்கும் பொழுது அந்த தெலுங்கு கவிஞர் சரி சரின்னு சிரிச்சுட்டே போறார். அடுத்த நாள் கேள்வி கேட்ட அந்த புலவர் அவருடைய இல்லத்தில் குளித்து கொண்டு இருந்தார். அப்பெல்லாம் கிணத்தடியிலெல்லாம் குளிப்பாங்க இல்லையா, நீர் இறைத்து எவ்வளவு வேண்டுமோ நீருக்கான எவ்வளவு நீர் இருக்கும் வீட்டை, அதாவது இப்ப கூட பாத்தீங்கன்னா கேரள மாநிலங்கள்லாம் அந்த வீட்டுக்கு பின்னாடியே ரொம்ப அழகா அவர்களுக்கு அந்த நீர் அப்படின்றது இருந்து கொண்டே இருக்கும். அந்த காலத்துல கும்பகோணம் போன்ற பகுதிகளில் காவிரி நீரால் நிறைய இடங்களில் அந்த நீர் என்பது அவ்வளவு நமக்கு என்றுமே, இப்பதான் அந்த வறட்சி, ஸ்கேர்சிட்டி இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம், அந்த காலத்துல அவ்வளவு நிரம்ப நீர் வளம் என்பது நம்முடைய நாட்டில் இருந்தது. அதனாலதான் பாலை அப்படின்ற அந்த ஐவகை நிலங்களில் ஒரு நிலம் என்பது நம்முடைய தமிழகத்திற்கு கிடையாதான். குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம் மட்டும்தானா. எந்த ஆண்டோ அல்லது எப்பாவது மழை பொய்த்தாலும் அந்த வளமான அந்த நிலம்தான் பாலையா மாறுமா. பாலை என்ற ஒரு நிரந்தரமான நிலம் தமிழகத்தில் கிடையாதான். அவ்வளவு ஒரு வளமையான நம்முடைய நாடு.
அவரும் அவருடைய இல்லத்தில் குளித்து கொண்டிருந்தாராம். குளித்து கொண்டிருக்கும் பொழுது என்ன இருக்கும், ஒரு சின்ன துண்டு இல்லை அந்த காலத்துல கௌபீனம் அப்படின்ற ஒரு ஆடையை தான் அணிந்து கொண்டு ஆண்கள் குளிப்பார்கள் இல்லையா, ஏன்னா வெளியில குளிக்கும் பொழுது. அப்ப ஓடி வந்து இந்த கவிஞர் சொல்றாராம், இவரை எதிர்த்து கேள்வி கேட்ட அந்த கவிஞர் குளித்து கொண்டிருக்கும் பொழுது, உங்களுடைய மகன் கிணற்றில் விழுந்து விட்டான், வாருங்கள் வாருங்கள், ஊரில் இருக்கும் அந்த பொது கிணறில் விழுந்து விட்டான் அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். குளித்து கொண்டிருந்த புலவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய ஆடை எதை பற்றியும் கவனிக்கவில்லை, அப்படியே ஓடுறாரு. எப்படியாவது கிணத்துல குதிச்சு அவருடைய குழந்தையை காப்பாத்தணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருந்தது. அப்ப இந்த கவிஞரை தடுக்கிறார், என்ன நீங்க இது மாதிரி ஒரு ஆடையோடையா தெருவெல்லாம் ஓடுவீங்க, எவ்வளவு தூரம் இருக்கு, எவ்வளவு பெண்கள் உங்களை பார்ப்பார்கள், இப்படிப்பட்ட ஆடையோடு வருகிறீர்கள் சொல்லும்போது, தள்ளுங்கய்யா, நான் பொறுமையா நல்ல ஆடை வேஷ்டி இதெல்லாம் கட்டின்னு போனா என் குழந்தை உயிருக்கு என்ன ஆயிடும், அதனால எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு இந்த மானமோ இதெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது, எனக்கு அந்த குழந்தை ஆபத்தான கட்டத்தில் இருக்கின்றான், அவ்வளவுதான், எனக்கு அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று ஓட ஆரம்பித்தார். அப்ப அந்த புலவரை கைப்பிடித்து நிறுத்துகின்றாராம் போதனா. பாத்தீங்களா, உங்க குழந்தைன்னு சொல்லும் பொழுது உங்களுடைய மானம், உங்களுக்கான ஆடை எதையும் நீங்கள் காணவில்லை, குழந்தை காப்பாற்ற வேண்டும், அதுதான் உங்களுடைய நோக்கம்னு ஓடுறீங்க. இந்த மனிதர்களுக்கே இவ்வளவு அக்கறை என்றால் எல்லாம் வல்ல இறைவன் திருமாலுக்கு அந்த கஜேந்திரனை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணும் பொழுது அவன் அந்த திருமகளின் மேலாடை ஏதோ ஒரு ஆடையை சுத்திண்டு நான் போறேன்ப்பா, முதல்ல ஓடி போய் அங்க துடித்து கொண்டிருக்கும் அந்த கஜேந்திரனை காப்பாற்ற போகின்றேன் என்ற உணர்வு அந்த திருமாலுக்கு இருந்திருக்கிறதா? உங்களுக்கே இருக்கே, அப்ப இறைவனுக்கு இருக்காதா? அவன் உங்களை விட கருணையாளன் அல்லவா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமாம், நீ எழுதின கவிதை நயம் தவறல்ல அப்படின்னு ஒத்துக்கொண்டாராம். இப்படி எல்லோருக்கும் எந்த ஒரு இக்கட்டான நிலைமை வந்தால்தான் சிலருடைய கோணங்களே நமக்கு புரிய ஆரம்பிக்கின்றது. பிரம்மதேவன் இப்ப வாயுதேவனை அழைத்தார். வாயுதேவன் வேற வழியே இல்லைன்னு வந்து நிற்கின்றார். என்ன சொல்கின்றார்? வாயுதான் அந்த கைலாய மலைக்கு சென்றாரா என்பதை தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.